எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். நாம் அனைவரும் இந்தியர்கள் என்பதில் பெருமிதம் கொள்வோம். நான் ஃபாத்திமா பேகம். அன்பான சகோதர சகோதரிகளே, நன்மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? இறைவனின் அருளால் நாம் அனைவரும் நலமாக இருப்போம். ஆமீன். இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட ஒரு தலைப்பு, இப்போ அன்பளிப்பாக நாம் ஒருத்தருக்கு ஒரு பொருளை கொடுக்குறோம். ஒரு சுப நிகழ்ச்சிக்கு தான் நாம் அந்த மாதிரி கொடுப்போம். ஒரு பொருளோ பணமோ நம்ம கொடுக்குறோம். அதை அவங்களிடமிருந்து நாம் திரும்பி கேட்கலாமா? இப்போ இப்போ நான் கொடுத்துட்டேன், தெரிஞ்சவங்களுக்கு ஒரு அன்பளிப்பாக பணமோ பொருளோ கொடுத்துட்டேன். அப்புறம் என் வீட்டில் நான் ஒரு விசேஷம் வைக்கிறேன், அப்போ அவங்க அந்த பொருளை கொண்டு வந்து எனக்கு தரணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கலாமா? இதுதான் இன்னைக்கு நான் பேச எடுத்துக்கொண்ட விஷயம். ஒருத்தர் நம்ம வீட்டுக்கு வர்றாங்க, ஒரு அழைப்பிதழ் தர்றாங்க, திருமணத்துக்கு போகிறோம். நாம் மனசு நிறைய அந்த மணமக்களை வாழ்த்துறதுக்கு தான் நம்ம அங்கே போகணும். மனசார நம்ம வாழ்த்தணும், அதுக்கு தான் நாம் அங்கே போகிறது. அங்கே வந்து நான் பணத்தை கொண்டு போய் கொடுத்து நம்முடைய பெருமை நிலைநாட்ட நம்ம அங்கே போகலை. அப்போ கொடுத்தோமா அப்படியே மறந்து நான் ஒரு ரூபாய் கொடுக்குறேன், அங்கே அங்கேயே அதை மறந்துடணும். யாராக இருந்தாலும் சரி, அது உறவுக்காரங்களாக இருந்தாலும் சரி, உறவு அல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, அதை மறந்துடணும். திருப்பி எப்போ நம்ம வீட்டில் விசேஷம் வைப்போம், அவங்கக்கிட்ட வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் வந்து ரொம்ப ஒரு நல்ல செயலாக எனக்கு தெரியலை. இப்போ இந்த விஷயங்கள் வந்து இப்போ நிறைய நடக்குது, நிறைய மக்கள்கிட்ட இப்போ பரவி இருக்கு. அன்றெல்லாம் அந்த மாதிரி இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் நிறைய இடங்கள்ல இப்போ வந்து நம்ம மக்கள்களுக்கெல்லாம் இந்த அன்பளிப்பு கொடுக்குறது வாங்கலாம் நிறையவே குறைஞ்சி போச்சு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இல்லை. ஆனால் இன்னும் ஒரு சில இடங்கள்ல இருக்குது. ஆனால் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? நான் கொடுத்தேன் அவ வீட்டு பிள்ளைக்கு, அவ திருப்பி என்னன்னோட பார்க்கல, அவளுக்கு வந்து இன்னும் வேற ஏதாவது காரியம் வச்சா அவட்ட வாங்கிட்டு தான் விடணும். என்னம்மா இது வட்டி வியாபாரமா? அதுலேயே ஆயிரம் ரூபாய் கொடுத்தா நூறுரூவா சேர்த்து கொடுக்கணுமா? எனக்கு இதெல்லாம் நினச்சா ஆச்சரியமாகவும் இருக்கும், இருக்குது சிரிப்பாகவும் இருக்குது. ஏன்னா நம்ம அந்த மாதிரி எதிர்பார்க்கல, நம்ம அப்படி கொடுக்கவும் இல்லை வாங்கவும் இல்லை. கொடுத்தா மறந்துடுவோம். அல்ஹம்துலில்லாஹ், மனசு அப்படியே மன சந்தோஷமாக கொண்டு கொடுப்போம் அந்த ஒரு ரூபாயும். அது அதுக்கு அவ்வளோதான், அந்த விஷயம் அதோட முடிஞ்சு போயிடும். இப்போ நம்ம எத்தனையோ மக்களுக்கு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கு, நாம் செஞ்சோம். ஆனால் அதை அப்பயே மறந்துடும். இது எப்படா இவங்க தருவாங்கன்னு உட்காந்து அது எழுதி வச்சுக்கிட்டு கொடுக்கறதே வாங்குறதே, இது என்ன கொடுக்கல் வாங்கல் பண்டமாற்று விஷயமா? இல்லை அவங்க சூழ்நிலை தரலையா அதோட பேசாமல் இருந்துடணும். ஒரு பொதுவான இடம்லையும் சரி, எந்த இடங்கள்லையும் சரி, நிறைய இடங்கள்ல இந்த இந்த பேச்சுக்கள் வந்து ரொம்ப ஒரு நாகரிகமற்ற செயலாக இருக்குது. அதனால் மக்களே, நீங்கள் விசேஷக்கார வீட்டுங்களுக்கு போனீங்கன்னா முடிஞ்சால் செய்யுங்க, செஞ்சால் செஞ்சதை மறந்துடுங்க. இல்லையா நீங்கள் போயிட்டு மனதார வாழ்த்திட்டு வாங்க, அது போதும். நம்ம கொடுக்குற ஒரு நூறு ரூபாயை விட நம்ம அப்படியே ஆழ் மனசுலேருந்து நம்ம அந்த மணமக்களை வாழ்த்துறோம் பார்த்தீங்களா? இல்லை கோடி ரூபாய்க்குள்ள மதிப்பு கூட அங்கே இல்லை. ஏன்னா நம்ம மனசார வாழ்த்துறோம் மணமக்களை, அதுதான் அங்கே மதிப்புக்குரியதாக இருக்குது. இந்த பணம் அங்கே மதிப்புக்கு மதிப்பு குறையத்தான் இருக்குது. இப்போ நான் ஒரு திருமண நிகழ்வுக்கு போகிறேன், மனசார அங்கே மணமக்களை வாழ்த்துறேன். அதாவது நான் வாழ்த்துறதுக்கு ஆழ் மனசுலேருந்து எனக்கு தூய எண்ணெய் இருந்தால் போதும். அந்த மணமக்களை வாழ்த்துனா நம்மளுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இந்த ரூபா அந்த சந்தோஷத்தை தராது. நம்ம மனம் வந்து நம்ம வாழ்த்துறோம் பார்த்தீங்களா, அந்த நேரம் நல்ல நேரமாக இருந்து அவங்களுடைய வாழ்க்கை ஒரு பரக்கத்தானதாக அல்லாஹ் ஆக்கி வைப்பான் இல்லையா? அப்போது இப்போ ஒரு இன்னொரு விஷயம் இருக்குது பாருங்கள். இப்போ இது வந்து நாங்களாம் சின்ன பிள்ளைகள் நடந்த விஷயந்தான். அதாவது ஒரு கல்யாணம்னா நோட் எடுத்து எழுதி வச்சுக்கிடுவாங்க போல். இப்போ மறுபடியும் கல்யாணங்கள் நேரம் அந்த மாதிரி வர்றப்போ அவங்க வீடு செய்கிறதுக்காக நோட் எடுத்து பார்ப்பாங்க. பார்த்துட்டு பத்து ரூபாய்க்கு கூட பத்து ரூபா வச்சு செய்யணும், அஞ்சு ரூபாய்க்கு கூட அஞ்சு ரூபா வச்சு செய்யணும். இதெல்லாம் அன்று இருந்தது. இப்போ நிலைமை நிறைய மாறிடுச்சு. இப்போ நிறைய விஷயங்கள் வந்து மக்களாகவே திருந்திட்டாங்க. ஆனால் இன்னும் ஒரு சில மக்கள் இந்த மாதிரி இருக்காங்க. அதனால் வந்து இது அன்பளிப்பு கொடுக்கறது நல்லதா கெட்டதான்னா எனக்கு தெரியல. ஆனால் அது கொடுக்குறவங்களுடைய மனசும் வாங்குறவங்களுடைய மனசும், ஆனால் அவங்க திருப்பி தர அவங்களுக்கு சூழ்நிலை இல்லை, வாய்ப்பு இல்லை, வசதி இல்லை அப்படின்டா நீங்கள் அவங்கள கண்ணியமான முறையில் நடத்தணும். அவங்கள பொதுவான இடங்கள்லையோ மற்ற உறவுக்காரங்களிடமோ சொல்லி அவங்கள அசிங்கப்படுத்தக்கூடாது. இது என்னுடைய ஒரு வேண்டுகோள். நான் கிட்டத்தட்ட ஒரு நூறு சம்பவத்துக்கு மேலே இதை நான் பார்த்துருக்கேன். என்னுடைய காதுக்கு இந்த செய்திகள் வந்திருக்கு, கண்ணாலேயும் பார்த்துருக்கேன். அடிப்படிலாம் நிகழ்ந்திருக்கு. நான் இவ்வளோ ரூபா கொடுத்தேன், ஏன் நான் உனக்கு சும்மாவை கொடுத்தேன், நான் நகை கொண்டு அடகு வச்சுட்டு கொடுத்தேன், நீ திருப்பி கொடு, அந்த மாதிரி யார் கொடுக்க சொன்னது? ஒரு அன்பளிப்புங்கிறது அப்படி யாராவது கொடுப்பாளா? ஒரு கடனாக நம்ம கொடுத்தோம்னா கூட அந்த கடன் பெற்றவர்கள் என்ன தன்மையில் இருக்காங்க அப்படின்னு நினைச்சா நம்ம அந்த கடனை திருப்பி கேட்க சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த கடன் நம்ம வாங்கிட்டோம், தேவைக்கு நமக்கு தர்றாங்க, திருப்பி நம்ம கொடுக்கவே முடியாத சூழ்நிலையாக இருக்கும். அதை கூட கடன் கொடுத்தவர்கள் கவனிச்சு தான் அவங்கள்ட்ட அந்த கடனை கேட்கணும் அப்படின்ட்டு நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது நமக்கு. அதனால் மக்களே, நீங்கள் வந்து கொடுக்குறதும் வாங்குறதும் உங்கள் விருப்பம். அதனால் மக்களை தயவு செய்து நீங்கள் இந்த அன்பளிப்பு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறீங்க என்று கூறி என்னுடைய செய்தியை நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு செய்தியுடன் வருகிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.